Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ULAGANAYAGAN Kamalhaasan அவர்கள் கடந்த மாதமே வந்துருவார்னு சொன்னாங்க. நியூ இயருக்கு வந்துருவார்னாங்க, அதுக்கப்புறம் மந்த் எண்டு வந்துருவார்னாங்க. மந்த் எண்டும் ஆயிடுச்சு. ஸோ என்னடா இன்னும் வரல அப்படின்னு ஒரு விஷயம். இன்னொன்று வந்து எப்பொழுதுமே மகாத்மா காந்தி அவருடைய நினைவு நாள் அப்படின்னா இன்னைக்கு ஜனவரி 30 மகாத்மா காந்தி நினைவு நாள். அது தொடர்பாக ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்து நம்ம கமல் சார் எப்போதுமே அது போடுவார். ஒருவேளை லேட்டாக போடுவார்னு நினைக்கிறேன். அங்கே ஒருவேளை நைட்டாக இருக்கும், கொஞ்சம் லேட்டாக ஈவினிங்க்கு மேலே போடுவார்னு நினைக்கிறேன். அங்கே டே டைம் ஆனதுக்கப்புறம். ஏன்னா இங்கேயும் அங்கேயும் மாறி கான்ட்ராஸ்டாக இருக்கும்ல, ஒருவேளை போடலாம். என்னடா இதுவும் போடலை, அவர் வர்றதுக்கான அறிகுறியும் தெரியல. ஏன்னா இப்பதான் அவர் வந்து வீடியோ காலில் பேசுறாரு, நம்ம இதுல ஸ்கைப்ல பேசுறாரு Maniratnam த்தோட நாயகன் சம்பந்தமா. அப்புறம் இதுக்கு வீடியோ போட்டார் அந்த நம்மவர் படிப்பகம், அதுக்கு வந்து வீடியோ. ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது என்ன இன்னும் தள்ளி போகுமா இல்லை வந்துருவாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா எல்லாரும் சொல்றது வந்து தள்ளி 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 போய் 100 நாளைக்கு மேல ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவர் போய் வெகு விரைவில் அவர் திரும்புவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அநேகமாக இந்த இன்னும் 2-3 நாள்ல வரணும், அதை தான் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அதற்கான அறிவிப்புகள் எதுவும் ஏன்னா சொல்லிட்டு வரப்போறது இல்லை, டக்குன்னு வந்து நிற்பாரு. பட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, டூ லேட் இது அப்படிங்கிறது தான் அவரை எதிர்பார்க்கிறோம், அவரது வரவை அவளோடு எதிர்பார்க்கிறோம். இந்த ஹிந்து அந்த இதுல வந்து கொஸ்டின் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இது இருந்தது. அதுல பாருங்களேன் படங்களை எப்படி வரையறுக்கிறாங்க அப்படின்னு. நம்ம டைரக்டர் ஹரிஹரன், அப்புறம் நாசர், அபிராமி இவங்கெல்லாம் தான் அதை வந்து நடத்துனாங்க. அதுல என்ன ஒருத்தர் கேட்டார்னா, எப்பொழுதுமே ஆர்ட் பிலிம்னு ஒன்று இருக்கும், கமர்ஷியல் பிலிம்னு ஒன்று இருக்கும். There is called commercial film, commercial film, அதாவது கமர்ஷியல் ஃபிலிம் வித் ஆர்டிஸ்டிக் எலிமெண்டோட இருந்தா அது கமர்ஷியல் ஃபிலிம் அப்படிங்கிறாங்க. இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதாவது உலகநாயகன் Kamalhaasan உடைய படங்கள் வர்த்தகத்துக்கும் வித்தகத்துக்கும் பாலம் அமைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது வர்த்தக சினிமானா கமர்ஷியல், வித்தகம்னா ஆர்ட், ரெண்டுக்கும் பாலம். இதை நீ ஆர்ட்லையும் ஆர்ட் பிலிமாவும் நீ சொல்ல முடியாது. ஆர்ட் பிலிமும் நல்ல சினிமா தான், பட் அதை ரொம்ப கம்மியான பேர் பார்ப்பாங்க. கமர்ஷியல் சினிமாவும் நல்லது தான், பெரிய வருமானம் வரும், நிறைய ஆடியன்ஸுக்கு போகும். ஆனா அதுல வந்து இந்த அளவு ஆர்ட் இருக்காது. இது ரெண்டையும் பேலன்ஸா ஒரு மூன்றாம் முறை கமர்ஷியலாவும் ஹிட் ஆகும், அவார்டும் வாங்கும். ஒரு தேவர் மகன் கமர்ஷியலாவும் ஹிட் ஆகும், அவார்டு வாங்கும். ஒரு நாயகன் கமர்ஷியலாவும் ஹிட் ஆகும், அவார்டும் வாங்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வர்த்தகத்துக்கும் வித்தகத்திற்கும் பாலம் அமைத்த உலகநாயகன் அவர் சொன்னது அந்த ஆடியன்ஸ் கேட்டது ரொம்ப நல்லா இருந்தது. Art film, commercial film, commercial ஃபிலிம்னு பாரு, சான்ஸே கிடையாது. அதுதான்டா கமல்.
Lokeshkanagaraj இவருடைய லைனப் கூலி படத்துக்கு அப்புறம் கைதி 2 அப்படிங்கிறாங்க. அப்புறம் அமீர் கானை வச்சு ஒரு படம் பண்ண போறாருங்கிறாங்க. இப்ப லேட்டஸ்டா ஒரு செய்தி பார்த்தேன், 7 ஸ்கிரீன் ஸ்டூடியோ அவங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் அதுல வந்து லோகேஷ் கனகராஜும் Dhanush உம் சேர்ந்து பண்ண போறாங்க. அந்த ஆல்மோஸ்ட் லாக்குடுங்கிற மாதிரி சொல்றாங்க அந்த ப்ராஜெக்ட். ஸோ இது இவர் எப்ப வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து விக்ரம் அடுத்த பார்ட்டி இவர் எப்ப பண்றது, ஃபைனல் ஃபேஸ் ஆஃப்ங்கிறது எப்ப நடக்கிறது? இவர் வந்து கமல் சாருக்கு இன்னொரு படம் பண்றேன்னு சொல்லியிருக்காரு, அதை சீக்கிரம் பண்ணணும்ல. இவர் இந்த மாதிரி ஊரை சுத்தி வெவ்வேறு படங்கள் பண்ணாருன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு இவர் புக் ஆயிட்டாருன்னா எப்ப அடுத்த பார்ட் வருது? அதுக்குள்ள அந்த கதையை மறந்துடும் மக்களுக்கு. 2022 விக்ரம் வந்தது. ஸோ அதோடைய அடுத்த பார்ட்டை இமீடியட்டா பண்ணாதானே நல்லா இருக்கும். தமிழ் சினிமா 1000 கோடி வருமா, 1000 கோடி வருமாங்கிறாங்க. 1000 கோடி வரணும்னா அதுக்கு மிக முக்கியமாக ஹிந்தி பெல்ட்ல படம் ஒன்னாதான் முடியும். அது வந்து தமிழ்ல மட்டும் ஒன்னா பத்தாது, தமிழ் ஓவர்சீஸ் ஒன்னா பத்தாது. கேரளால வந்து ஒரு 40 கோடியாவது கலெக்ட் பண்ணணும், 40-50 கோடி. கர்நாடகால ஒரு 25-30 கோடி, ஆந்திரா தெலுங்கானால ஒரு 150ல இருந்து 200, அதே மாதிரி ஹிந்தி ரீஜன்ல ஒரு அங்க வந்து 700 கோடி வரைய நம்ம படங்கள், சவுத் இந்தியன் படங்கள் பண்ணலாம். ஏன்னா Pushpa2 700 crore பண்ணியிருக்கு. அதுல 700 வேணாம், ஒரு 350யாவது பண்ணலாம்ல. ஓவர்சீஸ்ல ஒரு 200 கோடி பண்ணா 1000 கோடி தாராளமா வரும். அதுக்கு நிச்சயமா ஹிந்தி மார்க்கெட்டை பெனட்ரேட் பண்ணணும். ஏன்னா ஹிந்தி மார்க்கெட் எப்படி ஒரு புஷ்பா 2ல பெனட்ரேட் பண்ணாருன்னா இது ஓவர் நைட்ல நடக்கல. ஸோ அங்க வந்து ஒரு யூடியூப்ல வந்து இந்த ரைட்ஸ் வாங்குறாங்கல்ல, தமிழ், தெலுங்கு, கன்னட படங்களை ரைட்ஸ் வாங்கி அதை ஹிந்தியில டப் பண்ணி இது பண்றாங்கல்ல, படம் போடுறாங்கல்ல, அந்த போடுற இதுல வந்து ஆடியன்ஸ் பாக்குறாங்க. யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் படங்கள், தெலுங்கு படங்கள், கன்னட படங்கள்லாம் 100 மில்லியன் வியூ, ஒரு பயங்கரமா வியூ வாங்கிட்டு இருக்கு. நம்ம சாதாரணமா நினைப்போம் ஆக்ஷன் ஒரு படம் இங்க ஓடலன்னு நினைப்போம், அந்த படம் பார்த்தா அங்க பயங்கரமான வியூவா இருக்கும். கோல்டு மைன் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அந்த கோல்டு மைன் மூலமா பார்த்து தான் அவங்களுக்கு வந்து Allu arjun மேல ஒரு பெரிய கிரேஸ் வந்தது. இப்ப Parasakthi அந்த படம் வந்து அறிவிச்சிருக்காங்க. Parasakthi ங்கிறது பழைய டைட்டில், அந்த டைட்டில வந்து பர்மிஷன் கேட்டுதான் பண்ணியிருக்காங்க. இந்த பழைய டைட்டிலுக்கு அதை பத்தி நம்ம ஒரு தனியா ஒண்ணு பார்த்தோம். இப்ப ஏவிஎம்ஏ அந்த டைட்டில கொடுத்துட்டாங்க. இதுல என்னன்னா Parasakthi ங்கிறது 1000 கோடி வரும்னு ஒரு போஸ்ட் பார்த்தேன். அவங்க புரியாம போட்டிருக்காங்க. Parasakthi ங்கிற படம் வந்து 1960கள்ல நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், அதாவது மொழி போர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், அதை வச்சு வந்ததுதான், அது நடந்ததுதான் இந்த கதை. அப்படி இருக்கும்பொழுது இந்த கதை வந்து தமிழ்நாட்டை தாண்டி வேற யாருக்கும் ரிலேட் ஆகாது. கேரளாலேயோ கர்நாடகாலேயோ ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ ஹிந்தி ரீஜன்லயோ சரி செல்ஃப் எடுக்காது. தமிழ்நாட்டில் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேபி ஓவர்சீஸ்ல இருக்கிற தமிழர்கள் பார்க்க வாய்ப்பு இருக்கு. அந்த நட்சத்திரங்கள் Sivakarthikeyan, ஜெயம் ரவிலாம் இருக்கிறதுனால இது வந்து 1000 கோடியெல்லாம் பண்ண வாய்ப்பு இல்லை. ஒரு போட்ட காசை விட கொஞ்சம் கூட வந்ததுன்னா பரவாயில்லைங்கிற மாதிரி தான் ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மொழி போராட்டம்ங்கிறது அதர் லாங்குவேஜ்ல கனெக்ட் ஆகாது. அங்கெல்லாம் ஹிந்தி வந்து தாராளமா படிக்கிறாங்க, பேசுறாங்க அதர் ஸ்டேட்ஸ்லாம். ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் ஓடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. மேபி ஓவர்சீஸ்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் பார்க்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த படம் 1000 கோடிலாம் வராது. ராஜேஷ் எம் செல்வா அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில ஒரு கேள்வி கேட்டாங்க, ஒரு விஷயம் வந்து நமக்கு ஒழுங்கா நடக்கல, ஒரு ஃபெயிலியர் இருக்கு அப்படிங்கிறப்ப எப்படி கமல் சார் வந்து ரியாக்ட் பண்ணுவாரு, ஹாப்பியா இருக்கிறப்ப எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அவர் ஒரு பிரமாதமான பதில் சொன்னாரு. மர்மயோகி படம், அந்த மர்மயோகி படத்துக்காக 1.5 வருஷம் ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேசிவ் ப்ரொடக்ஷன், 150 பேர் 200 பேர் வேலை பார்க்குறாங்க. அதுல வந்து இவர் மட்டுமே 24 வாட்டர் ஃபால்ஸ் அது சம்பந்தமா போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அப்பன்னா மத்தவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு ஒர்க் இருக்கும். இவங்க வந்து குதிரை ஏற்றம், அதே மாதிரி அந்த ஆர்மர், அந்த ஆயுதங்கள் தயாரிக்கிறது, காஸ்டியூமு, இந்த மாதிரி பயங்கரமா ஒர்க் போயிட்டு இருக்கு. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே படம் நடக்குமா நடக்காதான்னு ஒரு டவுட் வருது. அப்படி ஒரு சூழ்நிலை அப்ப இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து ஒரு சின்ன பையன், அவனுக்கு வந்து குதிரை ஏற்றம் தெரியணும், நீச்சல் தெரியணும், இந்த மாதிரி அந்த பையனுக்கு தெரியணும். சின்ன பையன், அவங்க அம்மா தான் கொண்டு வந்து விடுவாங்க. இப்படி இருக்கிறப்ப அந்த டிசைனர் வந்து மர்மயோகி டிசைனை காமிக்கிறாரு. அதுல சில விஷயங்கள்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு கமல் சொல்றாரு. பார்த்தா கீழே இருந்து மேல வந்து ப்ரொடியூசர்ஸோட ஒரு டிஸ்கஷன் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்ட்டு எல்லாரையும் அனுப்பிச்சுட்டு கமல் சார் பேசுறாரு. அப்புறம் கீழே இறங்கி வர்றாரு. வந்து படம் டிராப்டு அப்படின்ன உடனே, படம் இனிமே நடக்காது, மர்மயோகி டிராப்டுன்னு உடனே எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சான், தலையெல்லாம் சுத்திருச்சான், அவங்கெல்லாம் அழுதுட்டாங்களாம் எல்லாரும். என்னன்னா 1.5 வருஷம் வேலை பார்த்துருக்காங்க அதுக்காக. என்னடா இப்படி ஆகி போச்சே அப்படின்னு இவர் மேல போயிட்டாராம். போயிட்டு ஒரு காமன் நேரம் கழிச்சு ராஜேஷ் எம் செல்வாக்கு போன் அடிச்சிருக்காரு. ராஜேஷ் மேல வாங்க, ஒரு கதை கொடுத்தேனே நேத்திக்கு, அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. சார் அது இன்னும் பிரிண்ட் அவுட் எடுக்கலன்னு, பரவாயில்ல வாங்க இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு அடுத்த காமன் நேரத்துல டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாராம். அவ்வளவுதான். ஒரு மிகப்பெரிய 1.5 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்ட நாள் தூங்காம, அதாவது அதுக்கு வந்து வெவ்வேறு லாங்குவேஜ்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க, வெவ்வேறு லாங்குவேஜ்ல டைலாக் 21 டிராஃப்ட், ஒரு டிராஃப்ட் ரெண்டு டிராஃப்ட்ல 21 டிராஃப்ட் எழுதியிருக்காங்க ஸ்கிரீன் பிளே டைலாக் எல்லாம். ஸோ அவ்வளோ ஒர்க் பண்ணி அந்த படம் நிக்கிறப்ப எப்படி இருக்கும்?
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு படம் பெரிய ஹிட்டு. இவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் போய் வெளியில பார்த்துட்டு வந்து 4 மணிக்கு கமல் சாரை பாக்குறாங்க. சார் படம் ஹிட்டு சூப்பர் அப்படின்னு ஒண்ணு. அவர் பார்த்தா அடுத்த வேலையை ஆரம்பிப்போம்னு சொல்லி அடுத்த கதையை டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாராம். அவ்வளவுதான், வெற்றியோ தோல்வியோ அவர் வந்து இதை வச்சு நம்ம ஒண்ணும் பண்ண போறதில்ல, அடுத்த வேலையை பார்ப்போம்னு அவர் கிளம்பிடுறாரு. இதை தான் Lokeshkanagaraj சொல்லியிருப்பாரு. இமீடியட்டா அடுத்த கதையை நீங்க விக்ரம் ஹிட்டுக்கு அப்புறம் சொன்னாரு, இந்த வெற்றியோட அப்படியே இருந்துடக்கூடாது, நீங்க அடுத்த இதை டிஸ்கஸ் பண்ணுங்க, இதோட ஹேங் ஓவர்ல ரொம்ப நாள் வெற்றியோ தோல்வியோ அடுத்த வேலையை பாருங்க, மூவ் ஆன் அப்படின்னு சொன்னாரு. இதுதான் அவர் கொடுக்குற மெசேஜ் நமக்கெல்லாம்.